வணக்கம், நான் மதுரை கிருஷ்ணா. தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு. என்ன குணம்? வட மாநிலங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட்டின் அடிப்படையிலே வட மாநிலத்தவர் வாக்களிப்பாங்க. ஆனால் தமிழன் அப்படி இல்லை. தமிழன் என்ன பார்ப்பான்னா, தமிழக மக்களின் நலம் காப்பவரா முதல்வராக வந்து வேட்பாளராக நிற்கிறவர், அது போக தைரியமானவரா, தமிழனுக்கு ஒன்றுன்னா குரல் கொடுக்கும் தைரியம் உள்ளவரா, ஜாதி மத பேதத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்காரா, முற்போக்கு சிந்தனை உடையவரா, இது எல்லாமே வந்து தமிழன் வந்து கிட்டத்தட்ட அண்ணா காலத்திற்கு பிறகு இன்று வரை இதன் அடிப்படையில் தான் வாக்களிக்கிறாங்க. முக்கியமாக தைரியமானவரா அப்படின்றது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலன்னு இல்லை, இந்தியாக்குள்ளேயே வந்து எந்த மாநிலத்திலையும் அண்ணன் மு.க. ஸ்டாலின் முதல்வர் அவர்களுக்கு அவரை போல எந்த ஒரு மாநிலத்திலையுமே ஒரு முதல்வர் கூட கிடையாது. தைரியமான முதல்வர், துணிச்சலாக முடிவெடுக்கிறது, பாராளுமன்றத்தின் குரல் எழுப்புவது, இது போல் வந்து எந்த மாநிலத்திலையுமே இந்தியாவிலே முன்னோடி முதல்வருங்க அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். நம்ம அவரு மாதிரி வேறு தமிழ்நாட்டில் யார் இருக்கா இன்றைக்கி நிலமையில? மக்கள் எல்லாரும் எதன் அடிப்படையில் வாக்களிச்சாங்கன்னு சொல்லியாச்சு. முற்போக்கு சிந்தனை வேணும், ஜாதி மத பேதத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கணும், முதல்வர் வேட்பாளர் தைரியமானவராக இருக்கணும். சரி, இன்றைக்கி யார் தான் இருக்கா தமிழ்நாட்டுக்குள்ளே? அப்படி யாரும் இன்றைக்கி இல்லை. இந்தியாவிலே இவர் மாதிரி தைரியமானவங்க இல்லைன்றது வந்து நல்லாவே தெரியும். ஒரு பிரதமரும் உள்துறை அமைச்சரும் எதிர் திசையில் சரிக்கு சரியாக வந்து அண்ணன் ஸ்டாலின் அவர்களை பார்க்குறாங்க. இப்போ இவர் மாநில அளவில் இல்லை, அவர் இந்திய அளவில் வந்து சரி வளர்ந்து வேறு லெவலில் வந்து ஒரு சிந்தனையிலையும் செயல்லையும் போயிட்டார், வளர்ந்துட்டார். இன்றைக்கி நம்ம மாநிலத்தில் நம்ம எல்லாரும் மக்கள் எல்லாரும் அவர் ஒருத்தர் தான் நம்மளுக்கு நலன் செய்ய இருக்கிறாருன்னும் போது அவரை வந்து நம்ம காக்கணும், போற்றணும். அந்த இடத்துல வந்து மக்கள் இருக்கிறோம். அவருடைய வழியில் பின்தொடர்ந்து எல்லா மக்களும் நிற்கணும். இப்போ ஒரு ஊரில் வந்து 10 டாக்டர் இருந்தால் பிரச்சனை இல்லை, இந்த டாக்டர் இல்லாட்டி அந்த டாக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஒரே மருத்துவர் தான் இருக்கார் ஒரு ஊரில், அவர் தான் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்ற சூழ்நிலையும் இன்றைய சூழ்நிலை தமிழ்நாடு அரசியல் சூழ்நிலையும் ஒன்று. மதச்சார்பற்ற அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பின்னால் தமிழகம் எல்லாம் நிற்பது நல்லது. அண்ணன் பின்னால் நிற்ப.